THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. இசையமைப்பாளர் பரணியின் முதல் திரைப்படம் நடிகர் விஜயகாந்த் நடித்த பெரியண்ணா. 1999ஆம் ஆண்டு இந்த படம் வெளியானது. இந்த படத்தின் வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணம் இதில் இடம்பெற்ற பாடல்கள். குறிப்பாக தந்தானே தாமரைப்பூ என்ற பாடல் பெரும் வரவேற்பை பெற்றது. இந்த பாடலே எஸ்பிபியும் பரணியும் இணைந்து பணியாற்றிய முதல் பாடலாகவும் அமைந்தது. இதைத் தொடர்ந்து இவர்களது கூட்டணியில் பல வெற்றி பாடல்கள் உருவாகின. அவற்றில் 2002ஆம் ஆண்டு வெளியான சார்லி சாப்ளின் திரைப்படத்தில் இடம்பெற்ற அவ கண்ண பார்த்தா என்ற பாடல் பரணி மற்றும் எஸ்பிபியின் கூட்டணியில் உருவான மற்றொரு குறிப்பிடத்தக்க பாடலாகும். இசையமைப்பாளர் பரணி தனது முதல் திரைப்படமான பெரியண்ணா படத்திற்காக பணியாற்றிய போது தனது முதல் பாடலை எஸ்பிபியை பாட வைக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. பாடலை பதிவு செய்ய வந்த எஸ்பிபி வழக்கம் போல சில நிமிடங்களில் மிக அருமையாக பாடி முடித்தார். பாடல் பதிவுக்கு பிறகு எஸ்பிபி சென்று விட்டார். ஆனால் பரணிக்கு அதில் திருப்தி இல்லாததால் மீண்டும் அவரை அழைத்துள்ளார். நான் என்ன தவறாக பாடிவிட்டேனா, எதற்கு என்னை மீண்டும் அழைத்தீர்கள் என்று எஸ்பிபி கேட்டதாகவும் கூறினார். அப்போது பரணி எஸ்பிபியிடம் தயக்கத்துடன், அண்ண, பாடல் சிறப்பாக இருக்கிறது, ஆனால் நான் நினைத்த உணர்வு மட்டும் இன்னும் வரவில்லை, நீங்கள் ஒருமுறை மீண்டும் பாட முடியுமா என்று கேட்டார். கொஞ்சம் லூசியாக தளர்வாக பாடினால் நன்றாக இருக்கும் சார் என்று பரணி கூறியுள்ளார். எஸ்பிபியும் அதை புரிந்து கொண்டு அப்படியே பாடியுள்ளார். பின்னர் இசையமைப்பாளர் பரணி திருப்தி அடைந்ததாகவும் எஸ்பிபி போல ஒரு பாடகரை தான் இதுவரை பார்த்ததில்லை என்றும் கூறினார். இப்படியாக உருவான பாடல்தான் பெரியண்ணா படத்தில் வரும் தன்னானே தாமரைப்பூ பாடல். முதலில் எஸ்பிபி பாடி பிடிக்காத பாடல் இரண்டாவது முறையாக அவர் பாடி கொடுத்ததை தான் நாம் அனைவரும் கேட்கிறோம். இந்த பாடல் இப்போது கேட்டால் கூட நமக்கு நடனமாட வேண்டும் என்றுதான் தோன்றும். நிறைய பேருந்துகளில் கூட இந்த பாடல் அடிக்கடி ஒலிக்கும். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.